ஃபேன்ஸ் தான் வந்திருக்காங்க. ஏன்னா இப்ப வரைக்கும் விஜய் அவர்களுடைய கொள்கை என்னன்னே யாருக்குமே தெரியல. ஏன் விஜய்க்கே தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா இந்நேரம் வந்து எங்களுடைய கொள்கைகள் வந்து இதுன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா எனக்கு தெரிஞ்ச அவருடைய கொள்கைகள் வந்து dmk வந்து எதை எதை வந்து எதிர்க்குதோ அதை எல்லாம் இவரும் எதிர்க்கணுங்கிற கொள்கையில இருக்கிறாங்க சார். அதை வந்து அவங்க பைகாட் பண்ணிட்டு வந்து பேசுறாரு. ஒரு நாட்டினுடைய பிரதமருடைய பேரை கூட சரியா சொல்ல மாட்டேங்கிறாருங்க சார். இப்ப அந்த மாநாட்டுல வந்து எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குன்னு பாருங்க. எந்த மாநாடு இப்ப dmk நடத்துது, admk நடத்துது, சீமான் நடத்துறாரு, யாருமே வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமா வந்து கிரீஸ் எல்லாம் தடவி வழுக்கி விழுகட்டும்னு செய்ய மாட்டாங்க. அவங்க கூட வர்ற பவுன்சர் எல்லாமே வந்து நாயை தூக்கி போடுற மாதிரி ஒரு பச பையனெல்லாம் தூக்கி கீழே போடுறாங்க சார். அதை பார்க்கும்போது எனக்கே பதறிடுச்சு. அப்படி பேசி முடிச்சுட்டு ஒரு மாதிரி பாக்குறாரு, இதுனா ஷூட்டிங்கா நடக்குதாங்க. ஆனா கூட்டம் கூட்டிட்டாங்க சார். இந்த கூட்டம் எல்லாமே வந்து ஓட்டா மாறுமான்னா அது நமக்கு தெரியாது. நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து பதினோரு வருஷம் ஆகுது சார். அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்கள், ஹிந்துக்கள், கிறிஸ்தவர்கள், ஜெயினர்கள் பிரிச்சே பார்க்கலங்க சார். அவர் வந்து இந்தியாவிற்கான பிரதமரா தாங்க சார் இருக்கிறாங்க. மதவாத கட்சின்னு சொல்லி மைண்ட்ல ஃபுல்லா ஏத்தின இடத்துல இன்னைக்கு ஒவ்வொரு இஸ்லாமியருக்கு செஞ்சிருக்காங்க சார். நான் இன்னும் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் சார். அந்தந்த மாநிலங்கள்ல இருக்க டீம்கள்ல
தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு இரண்டாவது மாநில மாநாடு நடத்தி முடிச்சிருக்காரு. இதோட தாக்கம் எப்படி பாக்குறீங்க? அவருடைய பேச்சு எப்படி பாக்குறீங்க மேடம் நீங்க?
சார் மதுரையவே வந்து அப்படியே நாசப்படுத்தி விட்டு போயிட்டாங்க சார். அந்த மாநாடெல்லாம் பாருங்க சார், எந்த அளவுக்கு வந்து கேவலமா நடத்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. ஒரு தலைவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மக்களோட கனெக்ட் ஆகணும். அங்க வந்திருக்கவங்க எல்லாருமே பார்த்தோம்னா அவங்களுடைய ரசிகர்கள் சார். இப்ப இருக்க சின்ன பசங்க ஃபுல்லாவே வந்து விஜய், அஜித் அவங்களுடைய ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, ஃபேன்ஸ் தான் வந்திருக்காங்க. ஏன்னா இப்ப வரைக்கும் விஜய் அவர்களுடைய கொள்கை என்னன்னே யாருக்குமே தெரியல. ஏன் விஜய்க்கே தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா இந்நேரம் வந்து எங்களுடைய கொள்கைகள் வந்து இதுன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா எனக்கு தெரிஞ்ச அவருடைய கொள்கைகள் வந்து dmk வந்து எதை எதை வந்து எதிர்க்குதோ அதை எல்லாம் இவரும் எதிர்க்கணுங்கிற கொள்கையில இருக்கிறாங்க சார். இப்ப அந்த கூட்டத்துல பாருங்க, நீட்டை பத்தி பேசியிருக்காரு. நீட்டுனால யாருக்கு என்ன கெடுதல் நடந்திருக்கு? இன்னைக்கு யார் யார் மெடிக்கல் காலேஜஸ் வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சார் வந்து கெடுதல் நடந்திருக்கு. ஏன்னா அவங்களாலதான் வந்து இப்பொழுது வந்து பணம் வந்து சம்பாதிக்க முடியல. இருபத்தெட்டு மாநிலங்கள்ல இருபத்தி ஏழு மாநிலங்கள்ல நீட்டு வந்து அமைதியா ஆரவாரம் இல்லாம அவங்க வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல முறையில படிக்கிறாங்க. பேரண்ட்ஸுக்கு வந்து பண சுமை குறையுது சார். கடன் இல்லாம இன்னைக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க சார். நீட் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு சாதாரண டீ கடைக்காரவங்க பொன் குழந்தைகளாகட்டும், வாத்து மேய்க்கிறவங்க பிள்ளைகளாகட்டும், கட்டட வேலை பாக்குறவங்க குழந்தைங்க கூட இன்னைக்கு ஒரு டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். இப்ப நீட்டு வேணான்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லணும்ல, அதை பத்தி எதுவுமே பேசலங்க சார். நல்ல தரமான டாக்டர்கள் வந்து நம் நாட்டுக்கு வருவாங்க சார். ஆனா இவர் சொல்றது வந்து நீட்டு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க சார். இன்னொன்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் வந்து அந்த சினிமாவுல டயலாக் எழுதி கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து அவங்க பைகாட் பண்ணிட்டு வந்து பேசுறாரு. ஒரு நாட்டினுடைய பிரதமருடைய பேரை கூட சரியா சொல்ல மாட்டேங்கிறாருங்க சார்.
இப்ப அந்த மாநாட்டுல வந்து எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குன்னு பாருங்க. ஒரு மாநாட்டவே இவரால சரியாக தெளிவாக நடத்த முடியல. இவர் எப்படிங்க சார் நாட்டை வந்து வழி நடத்துவாரு? தன்னுடைய ரசிகர்களையும் தொண்டர்களையுமே வந்து இவரால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண தெரியலங்க சார். கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருந்தா அந்த கம்பில எல்லாம் பார்த்தா கிரீஸ் தடவுறாங்க. யாரா எந்த மாநாடு இப்ப dmk நடத்துது, admk நடத்துது, சீமான் நடத்துறாரு, யாருமே வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமா வந்து கிரீஸ் எல்லாம் தடவி வலிக்கு விழுகட்டும்னு செய்ய மாட்டாங்க. அவங்க கூட வர்ற பவுன்சர் எல்லாமே வந்து நாயை தூக்கி போடுற மாதிரி ஒரு பச பையனெல்லாம் தூக்கி கீழே போடுறாங்க சார். அதை பார்க்கும்போது எனக்கே பதறிடுச்சு. மேல இருந்து தூக்கி எறிகிறாங்க, வேற எல்லாம் கீழே விழுந்து இடுப்பு ஏதாவது ஒடிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அந்த பையனுடைய நிலைமை. இந்த பசங்களுமே பாருங்க சார், ஒரு இந்த குரங்கு தொத்துற மாதிரி, அந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், அது மாதிரி போய் இப்ப பறந்துகிட்டு போறாங்க. அங்க கூட இருக்க பவுன்சர்கள்லாம் அடிச்சு விரட்டுறாங்க. இதே இது இன்னைக்கு அமித்ஷா ஆகட்டும், மோடி ஆகட்டும், அவங்க எல்லாம் பார்த்தோம்னா நம்ம Annamalai ஆகட்டும் சார், அவர் கூட என்ன எத்தனை பவுன்சர் சார் வந்தாங்க. அவர் பாட்டுக்கு ரோட்ல நடந்து போறாரு, எத்தனை மக்கள் தானாக வந்து கை கொடுக்குனாங்க, நின்று பேசினாங்க, போட்டோ எடுத்தாங்க. இதுதான் சார் மக்களுக்கான தலைவர். இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கமலஹாசன் வந்து கோபத்துல டார்ச் லைட் வச்சு டிவியை உடைச்சாருங்க சார். இவர் வந்து மதுரையில வந்து அம்புட்டு சேரா உடைச்சிட்டு போனாரு. இவர் வந்து என்னைக்கு என்ன ஆக போறாருன்னு தெரியல. இது ஃபுல்லாவே வந்து ஒரு ஸ்கிரிப்டடா தாங்க சார் தெரியுது. இப்ப எவ்வளவு விஷயங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு, ஆணவ கொலை நடந்திருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாருங்க சார். எட்டு வயசு குழந்தையில இருந்து எண்பது வயசு கிழவி வரைக்கும் விட மாட்டேங்கிறாங்க சார். நமக்கு தெரியாது, இந்த டெய்லி பாக்குறோம், டெய்லி பெரிய பெரிய சிட்டி ஆகட்டும், கிராமங்கள்ல கூட இப்ப சாதாரணமா வந்து செயினை பிடிங்கிட்டு போறது, கொலை கொள்ளை கற்பழிப்புலாம் ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. அதை வந்து ஒரு புள்ளி விவரத்தோட சொல்லணும் இல்லையா? இப்ப dmk வை எதிர்த்து பேசுறதாக இருந்தாலுமே வந்து இந்த பெண்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் நடக்குது, இதெல்லாம் நடக்கக்கூடாது, நான் வந்தா இதெல்லாம் நிறுத்துவேன் எதுவுமே சொல்லலைங்க சார். போற போக்குல வந்து ஜஸ்ட் லைக் that அப்படியே தட்டி விட்டுட்டு போறாங்க. இவர் வந்து இன்னும் தமிழ்நாட்டை தாண்டல சார். தமிழ்நாட்டை தாண்டாம வீட்டுக்குள்ள நடு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஆஹ் நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க சார். அதுக்கு வந்து வாய்ப்பெல்லாம் இல்லை. எப்படி வந்து கமலஹாசன் வந்து ஆஹ் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு எம்பி பதவிக்காக தன்னுடைய கட்சியை வந்து ஆளும் கட்சியை இன்னைக்கு அடமானம் வச்சாரோ அதே மாதிரிதான் இவரும் ஆக போறாரு. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த கிறிஸ்தவர்களுடைய பின்புலம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும் சார். ஆனா இது வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு கொள்கை ரீதியாவும் இல்லை, மக்களுக்கு என்ன தேவைன்னு அங்க ஒரு விஷயம் கூட பேசலங்க சார். இவ்வளவு நேரம் பேசியிருக்கிறாரு, ஒரு வந்து ஒரு அட்டாச்மெண்டா இல்ல அந்த பேச்சேவும். ஒரு சாதாரண இப்ப நான் பார்க்கும்போது விஜய் என்ன பேசியிருக்கிறாரு, இப்ப சீமான் என்ன பேசுறாருன்னு நம்ம பார்ப்போம். பட் இவர் பேசுறதுல வந்து அப்படி பேசி முடிச்சுட்டு ஒரு மாதிரி பாக்குறாரு, இதுனா ஷூட்டிங்கா நடக்குதாங்க. ஆனா கூட்டம் கூட்டிட்டாங்க சார். இந்த கூட்டம் எல்லாமே வந்து ஓட்டா மாறுமான்னா அது நமக்கு தெரியாது. ஏன்னா இப்ப வந்து ரசிகர்கள் எல்லாருமே வந்து இப்ப எங்க ஊருக்கு விஜய் வந்தா நாங்களாம் போய் பார்க்கதான் செய்வோம். ஒரு ஒரு செலிபிரிட்டி ஒரு ஆசை இருக்கும்ல சார், சாமானியருக்கும் ஒரு ஆசை இருக்கும், அது போய் பார்க்கதான் செய்வாங்க. அது வந்து பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய கூட்டங்கள் வந்து கலைஞ்சு போனதாகவும் சொல்றாங்க சார். இப்ப ம பாஜக இப்ப முருகன் மாநாடு நடத்துனாங்க, அவங்க ஒரு மாநாடு நடத்துனாங்கன்னா பிரியாணி கடையெல்லாம் வராது சார். இவங்க வர்றதுக்கு முத நாளே பார்த்தோம்னா சேலத்துல இருந்து பிரியாணி கடை போட வந்துட்டாங்க, டாஸ்மார்க் திறந்திருக்கு. அந்த ஏரியாவே பார்த்தோம்னா எவ்வளவு ஒரு குப்பையா ஒரு கிட்டத்தட்ட அந்த சேரெல்லாம் வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்லாம் இருந்து அதை ஃபுல்லா அந்த கான்ட்ராக்டர் எல்லாம் கலெக்ட் பண்ணிருக்காங்க சார். அவங்க எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க சார். இந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒரு பொறுப்பில்லாத தனமாக இருக்கக்கூடாது. அப்ப இவர் வந்து தன்னுடைய தொண்டர்களை இவருடைய கண்ட்ரோல் இல்லை இல்லைன்னு தானே சார் அர்த்தம். நம்ம இப்படி செஞ்சா நம்ம தலைவருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி யாருடைய மைண்ட்லயுமே இல்லை. நம்ம விஜய் போய் பார்க்க போறோம், அவர் இப்ப வரைக்கும் ஈஸியா ஆக்டர், அதை மட்டும் தான் மக்கள் மனசுல அந்த பசங்க மனசுல இருக்கோ, மத்தபடி இதை ஒண்ணும் பெரிய விஷயமாக எனக்கு நினைக்க தோணலைங்க சார்.
ஆம், அதே மாதிரி விஜய் அவர்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்துட்டு மத்தியில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் வந்து செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் இவருக்கு என்ன சார் தெரியும் இஸ்லாமியர்களை பத்தி? இவர் இஸ்லாமியர்களுக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு? கிட்டத்தட்ட பாஜக நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து பதினோரு வருஷம் ஆகுது சார். அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்கள், ஹிந்துக்கள், கிறிஸ்தவர்கள், ஜெயினர்கள் பிரிச்சே பார்க்கலங்க சார். அவர் வந்து இந்தியாவிற்கான பிரதமரா தாங்க சார் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் கொண்டு வர எல்லா திட்டங்கள்லயுமே வந்து இஸ்லாமியர்களை வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களா சார்? எந்த மாநிலத்துல ஒதுக்கி வச்சிருக்காங்களா? இன்னும் சொல்ல போனா நீங்க படிப்பறிவே இல்லாத எந்த மாநிலத்துல போய் ஒரு இஸ்லாமியரை நீங்க கேட்டால் பெண்கள்கிட்ட கேளுங்க சார், கவர்மெண்ட் கொடுக்குற அத்தனை ஸ்கீமும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க சார். அவ்வளவு பெனிஃபிட் எங்களுக்கு எல்லாமே தெரியும் சார். மத்த ஒரு ஹிந்துக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ சிறுபான்மையினருக்கு கொடுக்குற எந்த scheme, central government and state government scheme எங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வச்சிருக்கோம் சார். எங்களுக்கு வந்து கைடு பண்றதுக்கு ஆட்கள் இருப்பாங்க சார். இந்த பக்கம் போனா நமக்கு லோன் கிடைக்கும், இந்த சைடு போனா நம்ம வீடு வாங்கலாம், ஃப்ரீ வீடு வாங்கலாம், ஃப்ரீ தண்ணி வாங்கலாம், ஃப்ரீ கரண்ட் வாங்கலாம்ட்டு எங்களுடைய எங்களுக்கு வந்து இந்த ஜமாத் இருக்காங்க. கொஞ்சம் அந்த மற்ற அமைப்புகள்ல இருக்கிறவங்க நிறைய வந்து சர்வீஸ் மாதிரி இது பண்ணுவாங்க சார். எங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப பார்த்தோம்னா மோடி அவர்கள் சொல்லும் போதே வந்து சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லாருக்குமான ஒரு வளர்ச்சி தம் நாட்டிற்கான வளர்ச்சின்னு தாங்க சார் அவங்க சொல்றாங்க. இதுல பார்த்தோம்னா இஸ்லாமியர்களுக்கு அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லி இஸ்லாமிய பெண்ணான நான் சொல்றேங்க சார். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ட்ரிபிள் தலாக் இருக்குல்லங்க சார், அது மாதிரி மோசமான ஒரு விஷயம் எங்க சமூகத்துல நடந்துட்டு இருந்ததை ஃபர்ஸ்ட் அதை ஒழிச்சாங்க சார். அதனாலதாங்க சார் இன்னைக்கு பெண்கள் வந்து நம் பாரத பிரதமர் மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் வந்திருக்கிறது காரணம் ஃபர்ஸ்ட் ட்ரிபிள் தலாக்கை வந்து ஒழிச்சிருக்காங்க சார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இஸ்லாமியர்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லாம இருந்த எத்தனையோ கோடி பெண்களுக்கு ஃப்ரீ அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க சார். ஃப்ரீயா வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து வீடு வீடு கிடைச்சிருக்குங்க சார், ஃப்ரீ கரண்ட் கிடைச்சிருக்குங்க சார், ஃப்ரீ டாய்லெட் கட்டி கொடுத்துருக்காங்க சார். எவ்வளவோ இடங்கள்ல வந்து செக்யூரிட்டியே இல்லாம இது பேங்க்ல லோன் கிடைச்சிருக்கு சார். குறிப்பா நான் சொல்லணும்னா அதிகமாக இஸ்லாமியர்கள் இருக்கும் இருபத்தஞ்சு இருபத்தெட்டு சதவீதம் இருக்கும் இஸ்லாமியர்கள் இருக்கும் அஸ்ஸாம் அண்டு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இந்த குஜராத், குறிப்பா குஜராத் இந்த சைடெல்லாம் பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள் வந்து பாரத பிரதமர் மேல அவ்வளவு ஒரு மரியாதை பிடித்தமா இருக்கும். அதுக்கு காரணம் வந்து ஒரு கையில குரானும் ஒரு கையில லேப்டாப்பும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்க பெண்களை எல்லாரும் படிக்க வச்சிருக்காங்க சார். இன்னைக்கு எங்க பசங்க வந்து படிக்கிறாங்க சார். ஃபர்ஸ்ட் வந்து படிப்பறிவு ரொம்ப கம்மியா இருந்தது, வெறும் பதினோரு பர்சன்ட்டுக்கு கீழே இருந்தது. இன்னைக்கு வந்து முப்பத்தி ஏழு பர்சன்ட்டுக்கு மேல எங்க எங்க இஸ்லாமிய குழந்தைகள் வந்து படிக்கிறாங்க சார். படிப்புனாலுமே வந்து சாதாரணமா இல்லைங்க சார். இப்ப வந்து சும்மா டென்த்து பிளஸ் டூ வரைக்கும் கீழே படிச்சுட்டு இருந்த இன்னைக்கு பசங்க எல்லாருமே வந்து டெக்னிக்கலா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். டிகிரி ஹோல்டர்ஸா இருக்கிறாங்க, நல்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, யோசிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து எங்களுடைய நம் பாரத பிரதமர் வந்ததுக்கு பிறகு பிறகுதான் சார் லாயருக்கு நிறைய பேர் இப்ப படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க சார். அந்த பசங்க தான் இப்ப எல்லாம் பேசுறாங்க. நம் எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கூட இன்னைக்கு இஸ்லாமிய பசங்க சொல்லும்போது எங்களுக்கு ரொம்பவும் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க சார். மதவாத கட்சின்னு சொல்லி மைண்ட்ல ஃபுல்லா ஏத்துன இடத்துல இன்னைக்கு ஒவ்வொரு இஸ்லாமியருக்கு செஞ்சிருக்காங்க சார். நான் இன்னும் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் சார். அந்தந்த மாநிலங்கள்ல இருக்க ஸ்கீம்கள்ல இஸ்லாமியர்களை ஈடுபடுத்திருக்காங்க சார். குறிப்பா நான் சொல்லணும்னா ஜம்மு காஷ்மீர் ஒன்று ஃபார் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன் சார். ஜம்மு காஷ்மீர்ல பசங்க ஐம்பது ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய்க்கு கல்லெறிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க சார். இன்னைக்கு அந்த பசங்க ஃபுல்லாவே வந்து வேலைக்கு போறாங்க சார், படிக்கிறாங்க சார். டாக்டருக்கு படிக்கிறாங்க, இன்ஜினியருக்கு படிக்கிறாங்க, பெண் பிள்ளைகள் நர்ஸுக்கும் லாயர்களுக்கும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இன்னைக்கு அங்க வந்து எல்லாருமே வந்து நிம்மதியாக ரோட்ல நடந்து போறாங்க சார். அதுதான் சார் ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி பார்த்தோம்னா காஷ்மீர்ல பாடின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க சார். அவங்களும் இஸ்லாமியர்கள் தான். அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிசியா எம்பிசியா ஓபிசியா எந்த கேட்டகரின்னு தெரியாம அவங்க ஒரு இஸ்லாமியர் அது மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டு எஸ்சி எஸ்சி கேட்டகரியில அவங்கள கொண்டு வந்திருக்காங்க சார். ஏன்னா அவங்க வந்து மலை மேல பாடிங்கிறது வந்து பாடுனா மலை, அந்த மலை மேல இருக்கும் மக்கள் அவங்க சொல்றாங்க சார், அந்த கிராம மக்கள் சொல்றாங்க, எங் நாங்க இருக்கும் இடம் வரைக்கும் ரோடு வந்திருக்கு, கரண்ட் வந்திருக்கு, தண்ணி வந்திருக்கு, வீடு வந்திருக்குன்னு சொல்றாங்க சார். இப்ப எங்க பிள்ளைகள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க சார். அங்க வந்து இன்னைக்கு டூரிசம் நல்லா டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. எங்களை எங்க சமூகத்தவே வந்து ஒதுக்கி வச்சிருந்த இடத்துல இன்னைக்கு காஷ்மீர் வந்து அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆனது ஆயிருக்கு. டெவலப்மெண்ட் ஆனது மட்டும் இல்லாம அரப் கண்ட்ரிஸ் எல்லாமே அங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க சார். அந்த அளவுக்கு வந்து உயர்த்திருக்காங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அங்க எந்த வசதியுமே இல்லாம இருந்துச்சு. தண்ணி மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் சார் அங்க வந்து குடிக்கிற தண்ணி கிடைச்சிருக்குங்க சார். அது வரைக்கும் ஓடிட்டு இருந்த தண்ணியில போய் பிடிச்சிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வீட்டுக்கு தண்ணியும் கரண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல்கள் எல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி இருந்ததுங்க சார். நான் சொல்றது ஃபுல்லா வெறும் காஷ்மீர் மட்டும் தாங்க சார் சொல்றேன் நானு. ஸ்கூல் டேமேஜ் ஆயிருந்த ஸ்கூல்களை ஃபுல்லாவே வந்து ரெனோவேட் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். இன்னைக்கு அந்த குழந்தைகள் எல்லாமே வந்து அவ்வளவு சந்தோஷமாக பேசுறாங்க. அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க நிம்மதியாக இருக்கிறீங்களா, மோடி வந்ததுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, ரோட்ல நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு சார் ஒருத்தர். அப்ப ரோட்ல நின்று பேசக்கூட சுதந்திரம் இல்லாத ஒரு நாட்டுல அறுபத்தஞ்சு வருஷம் காங்கிரஸ் ஆண்ட காலத்துல அவங்க வாழ்ந்திருக்காங்க. இந்த பதினோரு வருஷமா வந்து இவங்க நிம்மதியாக இருக்கிறோம்னு சொல்றாங்க சார். என்னைக்கு ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டதுக்கு பிறகு அவங்க வந்து ஃப்ரீயா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கும் போனாலும் அந்த மக்கள் வந்து நம்மள மாதிரி இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருக்காங்க சார். உலகத்திலே மிகவும் உயரமான பிரிட்ஜ் செனா பிரிட்ஜ் அங்கதான் சார் ஓடுது. வந்தே பாரத் வந்துருச்சு, அம்ரித் பாரத் வந்துருச்சு. கிட்டத்தட்ட காஷ்மீருக்கும் லடாக்குக்கும் ரெண்டு நாள் ரெண்டரை நாள் டிராவல் பண்றதா இன்னைக்கு ஆறு மணி நேரமா வந்து குறைச்சு குகை அமைச்சு அந்த பக்கம் ஆறு மணி நேரத்துல போயிட்டு வந்துருவாங்களாங்க சார். அந்த மக்கள் சொல்றாங்க, லடாக் மக்கள், காஷ்மீர் மக்கள் சொல்றாங்க, ஆறு மாசத்துக்கு வந்து அந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் வர முடியாது, ஃபுல்லா பனியா இருக்கும். இப்ப அதை ஃபுல்லா வந்து உடைச்சு பனியை உடைச்சு கேனல் கட்டியிருக்காங்க சார். அதெல்லாம் வந்து யாராலுமே நட அதாவது நினைச்சே பார்க்க முடியாத சாதனைங்க சார். ஆறு மணி நேரத்துல ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துருவாங்களாம். ஒரு தீப்பெட்டி கூட இந்த மா ஒரு ஆறு மாசம் ஐம்பது ரூபாய்க்கு, எப்படி ஒரு ரூபாய் தீப்பெட்டி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவாங்களாம் சார். ஆனா இன்னைக்கு எனக்கு அந்த கஷ்டமெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. பக்கத்துல பாகிஸ்தான்ல வந்து பஞ்சம் பஞ்சமா இருக்கு. ஆனா இதே காஷ்மீர் இன்னைக்கு ஆஹ் அங்க இருக்கும் பழங்களையும் குங்குமப்பூவும் இன்னைக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சார். காஷ்மீர்ல இருந்து விளையும் பழங்களை பஞ்சாப் வரைக்கும் டிரைவர் இல்லாத ட்ரெயின், அதாவது டிரைவர்லெஸ் ட்ரெயின் போய்கிட்டு இருக்குங்க சார். அங்கிருந்து உருளைக்கிழங்கு காஷ்மீருக்கு வருது சார், டிரைவர் இல்லைங்க சார் ட்ரெயினுக்கு. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு முன்னேறி இருக்குங்க சார். பல கிலோமீட்டர் சுத்தி போய்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு ஃபுல்லா பஸ் சர்வீஸ் அவ்வளவு வந்திருக்குங்க சார். நெட்ஒர்க் அங்க அதிகமா கிடைக்கும் சார். இந்தியாவிலே இன்னைக்கு அதிகமான நெட் கனெக்ஷன் இருக்கிற மாநிலம் காஷ்மீருங்க சார். இந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு, இப்ப நான் இஸ்லாமியர்னு அந்த வார்த்தையை சொல்றதுனால சொல்றேங்க சார், இஸ்லாமியர்கள் வந்து தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் இருக்கும் ஒரு மாநிலத்துக்கு நம் பாரத பிரதமர் இவ்வளவு செஞ்சிருக்காங்க சார். அது மட்டும் இல்லைங்க சார், இன்னைக்கு எங்களுடைய கல்வி அறிவு வந்து கூடியிருக்கு. இப்ப அதாவது இவங்க சொல்றாங்க இல்லையா, இவர் என்ன பண்ணாருன்னு சொல்லி சிறுபான்மையினருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஜனாதிபதி ஒரு இஸ்லாமியரை கொண்டு வந்திருக்காங்க இல்லைங்க சார், ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு. இதேவும் நீங்க dmk வும் காங்கிரஸும் தான் சார் மாத்தி ஓட்டு பிரதிபா பாட்டீல கொண்டு வந்திருக்காங்க. இரண்டாவது முறையும் ஜனாதிபதியாக வர்றதுக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருந்தும் இவங்க தானே சார் தட்டி கழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஆரிஃப் முகமது கான் எத்தனை மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு மாநிலம் மாறி போய் the best கவர்னர்னு பேர் எடுத்திருக்காரு இல்லைங்க சார். இது அவர் ஒரு இஸ்லாமியர் தான். இன்னைக்கு முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்ததற்கு முக்கியமாக காரணமாக இருந்த ஒரு பெண் லாயர் நாஜியா இலாஹி கான் அவர்கள் ஒரு இஸ்லாமியர் தான் சார். அந்த பெண்ணை இன்னைக்கு பாஜக தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிற வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெண் லாயர் அவ்வளவு டஃப் கொடுத்து வர்றாங்க சார். ஏ கே அகமது ஆகட்டும், அவர் தான் வந்து நம்முடைய ராமர் கோயில் வந்து அங்க பிரச்சனையா இருக்கும்போது அவருடைய அவர் கொடுத்த அந்த ரிப்போர்ட் தான் சார் ராமர் கோயில் கட்டுறதுக்கே வந்து முக்கியமான காரணமாக இருந்தது. அவருக்கு பயங்கரவாதிகள் த்ரெட்டன் இருக்கும்போது இதே பாஜக கவர்மெண்ட் தான் சார் கிட்டத்தட்ட மூன்று வருஷம் வந்து அவர் உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க சார், இன்னைக்கு நிகர் ஷாஜி சயின்டிஸ்ட், இந்தியாவின் பத்து வலிமையான பெண்கள்ல சக்தி வாய்ந்த பெண்களை நிகர் ஷாஜி ஒரு இஸ்லாமிய பெண் இருக்கிறாங்க சார். அவங்க வந்து சயின்டிஸ்ட், எத்தனையோ பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ல அவங்க தங்களுடைய திறமையை காமிச்சிருக்காங்க சார். கமர்ஷியல் பைலட் பாத்திமா இருக்கிறாங்க, ஏர்போர்ட்ஸ்ல ஏர்கிராப்ட் ஒரு இன்ஜினியர் ஏர்போர்ட்ஸ்ல இருக்கிறாங்க சார். அவங்களுடைய பேர் வந்து சானியா. இவங்க எல்லாமே வந்து இஸ்லாமிய பெண்கள். இன்னும் இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து நல்ல பெரிய பெரிய வேலைகளுக்கு வந்திருக்கிறாங்க சார். இப்ப நான் சொல்றது ரொம்ப ஒரு சில விஷயங்கள் தான் சார். இப்ப குஜராத்ல எல்லாம் பார்த்தோம்னா இஸ்லாமியர்களோட லைஃப் ஸ்டைலு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க சார். அவங்க எல்லாம் எனக்கு அவங்க சொல்லிதான் எனக்கு இவ்வளவு விஷயங்கள் வந்து நமக்கு நடந்திருக்கு. நம்ம இந்தியாவுல பாரத பிரதமர் வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எங்களுக்கும் தெரியுதுங்க சார். இப்ப நான் வந்து அதை சொல்றேன், விஜய் சொல்றதுல வந்து எந்த குற்றச்சாட்டும் இல்லைங்க சார். இவர் என்ன சதி செய்யறாங்க, இது இப்ப இது செஞ்சதெல்லாம் சதியா? காங்கிரஸ் தான் சார் எங்க இஸ்லாமிய சமூகத்துக்கு அவ்வளவு சதி பண்ணிருக்காங்க சார். எங்களை படிக்க விடாம எங்களெல்லாம் தரதட்டி ஒரு புத்தி இல்லாத மக்களா மாத்தி வச்சுட்டாங்க. இப்பெல்லாம் ஒரு சில கமெண்ட்ல சொல்லுவாங்க, முஸ்லீமா உனக்கு எதுக்கு மூளைங்கிற மாதிரி எங்களை வந்து மூளை இல்லாத மக்களாக மாத்தி வச்சிருந்தது இதே காங்கிரஸ் தாங்க சார். ஆனா இன்னைக்கு இந்த பாஜக கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகுதான் நாங்களும் எல்லா விதத்திலும் எங்களுடைய பங்களிப்பு நாங்க கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம் சார். இன்னும் எத்தனையோ பெண்கள் பாகிஸ்தான்காரனை நம்பாத அவ வந்து நம்மளை வச்சு பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான், அவனுடைய ஃப்ராடப்புறம் தூக்கி போடுறது ஒரு இஸ்லாமிய பெண் யாஸ்மின் ஹபீஸ்ங்கிற பெண் தான் சார். அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு எங்களுக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு தெளிவையும், ஏன்னா எங்களுக்கு கல்வி அறிவு இல்லாம இருந்த இடத்துல முதல் நீ படி, குரானையும் படி, ஒரு கையில லேப்டாப்பையும் வச்சுக்கொண்டு சொல்லி அத்தனை பாஜகவில் இருக்கும் முதலமைச்சர்களாகட்டும் நம் பிரதமரும் அதை தாங்க சார் சொல்றாங்க. விஜய் குற்றச்சாட்டுல வந்து எந்த ஒரு உண்மையும் இல்லைங்க சார். இவர் எங்க இஸ்லாமியர்கள் பேசுறதுனால எங்க இஸ்லாமியர்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? அதெல்லாம் இல்லைங்க சார். ரசிகர்களா இருக்கிற பசங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்க. இப்ப என் தம்பி வந்து விஜய் ரசிகர், அதுக்காக அவன் போய் விஜய்க்கு ஓட்டு போடுவான்னு சொல்ல முடியுமா? அது வேற இது வேறதான் சார். ஒரு இப்ப நம்மளே படம் பார்க்க படம் பார்த்துட்டா அவ்வளவுதான், அதுக்காக அவங்களுக்கு தான் போய் ஓட்டு போடணுங்கிற இது இல்லை. இது வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் கூட்டம் தான். இது வந்து கொள்கை கூட்டணினா என்னங்க சார்? இஸ்லாமியர்களுக்கு நம் பாரத பிரதமர் செஞ்ச மாதிரி எந்த வித எந்த பிரதமர் இதுக்கு முன்னாடி செய்யல, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லுவேன் சார். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க சார். விஜய் வந்து தமிழ்நாட்டை தாண்டலைங்க சார். தமிழ்நாட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்ற ஸ்டேட்டுகள்லயும் போய் பாருங்க, அங்க இருக்க இஸ்லாமியர்கள் எவ்வளவு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. மற்ற நாடுகள்ல போய் பாருங்க, இந்தியாவில் இருக்கும் இந்திய இஸ்லாமியர்களுக்கும் மட்டும் இவர் பிரதமராக ரேஷன் பொருட்கள் ஃப்ரீயா கொடுக்கலங்க சார். பக்கத்து நாட்டுல இருக்க பஞ்சமலைக்கு இங்க ஓடி வந்த ஊடுருவக்காரங்க பாகிஸ்தான்காரே நம்ம நாட்டு காசை திங்கிறாங்க சார். மியான்மர்ல இருந்து வந்த ரோஹிங்கியன்ஸ் இங்க திங்கிறாங்க சார். பங்களாதேஷ்ல இருந்து வந்த பங்களாதேஷ் முஸ்லீம்களுக்கும் சேர்த்து நம் பாரத பிரதமர் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். இந்தியாவுக்கு மட்டும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஒரு நல்லது செய்யல, பக்கத்து நாடுகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சேர்ந்து இவர் அம்புட்டு வீடு கொடுக்குறாரு, கரண்ட் கொடுக்குறாங்க, எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் சார் இருக்கிறாங்க. இங்க வந்து ஊடுருவி இருக்கிறவனும் நம் நாட்டு வரி பணத்தை தின்னுகிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் பேச வர்றதுக்கு முன்னாடியே வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வந்து பேசணும் சார். இப்ப சாதாரண சாதாரணமா இருக்க நமக்கே இவ்வளவு விஷயங்கள் தெரியும் போது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். சும்மா போற போக்குல யாரோ எழுதி கொடுத்ததை மட்டும் வாசிச்சுட்டா என்ன சொன்னாலும் கைதட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குங்க சார். இதெல்லாம் இந்த பசங்களெல்லாம் பேரண்ட்ஸ் தான் சார் பார்த்து திருத்தி நல்லது கெட்டதுன்னு சொல்லி இதெல்லாம் நம்ம இப்படி பின்னாடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லணும் சார். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்ப நடைமுறைக்கு வந்துச்சு, இப்போ வந்துட்டு மக்களுக்கு முழுமையா கொடுக்குறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியும் மேடம். இங்க பாத்தீங்கன்னா இப்போ அமைச்சர்கள்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அமைச்சர்களும் பாத்தீங்கன்னா காதுல கம்மல் இருந்தா கூட உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் எதுக்கு அப்படின்லாம் கேள்விலாம் எழுப்புறாங்களே, எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது இங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு என்னென்ன செய்யறதுன்னு தெரியலங்க சார். இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா பவுடர் பூசிக்க, ஃபேர் அண்ட் லவ்லியை பூசிக்கங்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா போன்ல ரீசார்ஜ் பண்ணி எவன் எவன் முடியாது பேசுங்கிறாரு. இன்னொரு மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா இந்த ஆயிரம் ரூபாய் இல்லாட்டினா தமிழக மக்கள் வந்து பட்டியால செத்துருவாங்கிறாரு. இன்னொரு மினிஸ்டர் என்ன சொல்றாரு, காதுல தோடு மூக்குத்தி போட்டிருந்தா உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் தர முடியாது அப்படிங்கிறாங்க. ஏ ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொன்னாங்க, தகுதி வாய்ந்த பெண்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு என்னதான் செய்ய முடியும்? இந்த ஆயிரம் ரூபாயில வந்து ஆறு மூணு அரிசி வாங்கிட முடியுமா? இல்ல அந்த ஆயிரம் ரூபாயில ஆறு மாசத்துக்கு நாங்க ஃபேர் அண்ட் லவ்லி மேக்கப்பும் போட முடியுமா? ஆறு மாசத்துக்கு நாங்க ரீசார்ஜ் பண்ணி இன்னொருத்தர்ட்ட நாங்க பேச முடியுமா? இல்ல இது என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலங்க சார். இந்த ஆயிரம் ரூபாய் உண்மை இவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்குற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே மக்களுடைய வரிப்பணமும், வரிப்பணம் கூட சொல்ல முடியாது, உங்க கோயில் உண்டியல் காசும் சாராய கடை காசும் தான் சார் இது. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த ரெண்டு காசை வச்சுதான் சார் இவங்க அந்த நாட்களை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் கிலோ அரிசி எனக்கு கால் ரூபாய்க்கா விற்கிது, இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி எழுபது ரூபாய்க்கு விற்கிதுங்க சார். இந்த ஆயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பிள்ளைங்க மதியம் லஞ்சுக்கு போனா வெளியே வந்து ஒரு டீ குடிச்சிட்டு ஆயிரம் ரூபாய் சரியா போயிடுங்க சார். என்ன சொல்றீங்க? இதுதான் இன்னைக்கு நடக்குது. இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய்க்காக புருஷன் இல்லாம இருக்கணும், கூட பிறந்தவங்க யாரும் இல்லாம இருக்கணும், காதுல தோடு போடக்கூடாது, இன்னும் என்னன்னாவது இவங்க சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு வரைமுறையே இல்லாம ஆகி போச்சுங்க சார். எப்படி விஜய் அவர்கள் வந்து ஒரு விவரம் இல்லாம தற்குறித்தனமா பேசுறாரோ, நம் தமிழ்நாட்டில் இருக்கும் அமைச்சர்களும் பேசுறாங்க. எது எதுக்கும் இந்த அமித்ஷா சட்டம் கொண்டு வர்றாரு. தயவு செய்து அரசியலுக்கு வரணும்னா இந்த அளவுக்கு ஒரு ஐக்கியூ இருக்கணும், அவங்கதான் வந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு நான் ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன் சார். ஏன்னா இதெல்லாம் தாங்க முடியலங்க சார். பக்கத்து நாட்டுக்காரன் பிரச்சனையை கூட தாங்கிடலாம் போல, இந்த உள்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு இந்த மக்களை இவங்க படுத்துற பாடு இருக்கு பாருங்க, அப்படியே டென்ஷன் ஆகி மக்களுடைய மூளையை அப்படியே அழிச்சிருவாங்க போலங்க சார். இதெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு. கண்டிப்பா ஆஹ் எவனாவது அரசியலுக்கு வரணும்னா உங்களுடைய அறிவு திறன் இந்த அளவுக்கு ஐக்கியூ இருக்கணும், அவன் தான் அரசியலுக்கு வரணும் முதல்ல ஒரு சட்டம் போடணும் சார். இல்லைன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மக்களை இவங்க ஒண்ணுமே இல்லாம செஞ்சு விட்டுருவாங்க சார். எந்த அளவுக்கு இலக்காரமா பேசுறாங்க பாருங்க சார். இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயில ரீசார்ஜ் பண்ணிட்டு இன்னொருத்தன்ட்ட பேசணுமா? ஏன் நாங்க இன்னொருத்தன்ட்ட பேசணும்னா அவன் ரீசார்ஜ் பண்ணி விட மாட்டானா? இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னா நாங்க தோடு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு மூலியா வந்து நிக்கணுமா? இவங்களெல்லாம் கேட்க ஆள் இல்லைங்கிற ஒரு தைரியம் திமிரு தெனாவட்டுங்க சார். நம்ம தான் இருக்கோம்ல, யாரு என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன எல்லாமே உங்களுடைய கோயில் காசும் சாராய காசும் தான் சார், மத்தபடியில இதுல ஒண்ணுமே இல்லைங்க சார். இவங்க வந்து வாய்க்கு வந்து பேசுறதெல்லாம் வந்து நம்ம இந்த என்ன செய்யணும், நம்ம பாட்டுக்கு புலம்பிட்டு போயிடுவோம்ல சார். இன்னும் என்னென்ன பேசுவாங்கன்னு பாருங்க. ஒரு மரியாதை இல்லாம பேசுறது, ஒரு இலக்காரமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க சார் மக்களை. ஆனா மக்களுக்கு தான் சார் புத்தி வரணும். இப்படி எல்லாம் போய் நம்ம ஓட்டு போட்டிருக்கோம் பாருங்கன்னு சொல்லி நம்மள நம்மளே நின்றுக்கிறோம். எத்தனை பேருக்குங்க சார் இதை பத்தி இதை பார்த்து புரிய போகுது? ஆயிரம் ரூபாங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய காசு மாதிரி சொல்றாங்க. பல லட்சம் கோடியே கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்களே சார். இதெல்லாம் யார் வீட்டு காசு? எல்லாமே மக்கள் காசு தானுங்க சார்.
விஜய் அவர்கள் பேசும்போது கூட பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ன்ற வார்த்தை இருக்குல்ல, ராகுல் காந்தி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார் தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் வாக்காளர் தொடர்பாக. அது சம்பந்தமாகவும் மேடையில பேசல, உடனடியாக வந்தாரு. தமிழக அரசியல் குறித்து எதுவுமே பேசலையே, எப்படி பாக்குறீங்க?
தமிழக அரசியல் பத்தியும் பேசல, இந்திய அரசியல் பத்தியும் பேசல, பாஜகவை மட்டும் திட்டிட்டு அப்படியே போயிட்டாருங்க சார். அவருடைய அஜெண்டாவே அதாத்து இருக்கும் போல. காங்கிரஸுக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு தான் சார் சொல்றாங்க. அவர் வந்து ஒரு பப்பு, இவருக்கு அண்ணனா இவர் விஜய் இருக்கிறாருங்க சார். ஒரு பேசணும் இல்லைங்க சார். இப்ப அங்க வடநாட்டுல எல்லாம் பார்த்தோம்னா நேத்து கூட ஒரு பீகாரியை பிடிச்சி நிப்பாட்டிக்கிட்டு, ஓ ஓட்டு இல்லை இல்ல, உன்னோட வாக்காளர் அட்டையில பேர் இல்லை இல்ல, அந்தாலும் ஆமா ஆமாங்கிறாரு. கடைசியா இருந்தாலும் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் வந்து போன தடவை ஓட்டு போட்டேன், அப்பெல்லாம் வந்து என் பேரு இருந்து இப்ப இல்ல அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு ஓட்டே போடலையே. இதை ஃபுல்லா அந்த வடநாட்டு மீடியா ஃபுல்லா எடுத்து வச்சுக்கிட்டு கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க சார். என்ன பேசுறோம் என்ன பேசலன்னே தெரியல. இப்ப ராகுல் பேசுறது பேசுறதையும் விஜய் பேசுறதையும் பார்த்தோம்னா சேமா தான் சார் இருக்கு. அவருக்கும் புத்தி இல்லை, இவருக்கும் வந்து கம்மியா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார். பேசிருக்கணும். ஏன்னா சொல்லியிருந்தா, ஏன்னா வாக்காளருங்கிறது வந்து பெரிய விஷயம். இவருக்கு வந்து அந்த வில அந்த அளவுக்கு வந்து எடுத்து பேசுற அளவுக்கெல்லாம் அறிவெல்லாம் இல்லை விஜய் அவர்களுக்கு. அதனால வந்த வேகத்துல எழுதி கொடுத்த டயலாக நல்லா மனப்பாடம் பண்ணி பேசிட்டு போயிருக்காங்க சார். வேற ஒண்ணும் இல்லை.